நித்யஸ்ரீ மூல நட்சத்திரம் ஐசியூல இருக்கா. அவ பரிபூர்ணமா குணமாகி ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியத்தோட குடும்பத்தோட நிம்மதியா சந்தோஷமா உங்களுடைய அனுகிரகத்தோட வாழணும் அப்படிங்கிறதான் வா வீட்டாரோட கோரிக்கை. ரமேஷ் பாபு சித்திர நட்சத்திரம், இவாளுக்கும் உடல் பிரச்சனைகள் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. அவ பரிபூர்ணமா குணமாகி ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியத்தோட சந்தோஷத்தோட வாழணுங்கிறது அவ வீட்டாரோட கோரிக்கை. சரஸ்வதி ஜென்ம நட்சத்திரம், இவாளுக்கு கொஞ்சம் இதய பலவீனம், அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதை நீங்க பரிபூர்ணமா குணமாக்கி ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியத்தோட உங்களோட அனுகிரகத்தால அவ பல காலம் நன்னா வாழணுங்கிறது அவ வீட்டாரோட கோரிக்கை. கோவிந்தராஜ் சதய நட்சத்திரம், பெரிய தேவி பூர நட்சத்திரம், இவ ரெண்டு பேரும் அண்ணா தங்கை, இவாளுக்குள்ள பரஸ்பரம் ஒரு அந்யோன்யம் இல்லை, சண்டை போட்டுக்கிறா அப்படிங்கிறது அவ வீட்டாரோட சங்கடமா இருக்கு. அதே அவளுக்கு நல்ல ஒரு அனுசரணையா போகக்கூடிய ஒரு மனோநிலையை ஏற்படுத்தி அவ மனசை மாத்தி உங்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா மன நிம்மதியா குடும்பத்தோட வாழணுங்கிறது இவாளோட கோரிக்கை. மனோஜ் வீர் பூச நட்சத்திரம், சுவலட்சுமி சதய நட்சத்திரம், இவ ரெண்டு பேருக்குமே சீக்கிரமா சந்தான பாக்கியம் வரணும், ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா ஆயுள் ஆரோக்கியத்தோட. ருக்மணி சதய நட்சத்திரம், இவாளுக்கு உடல் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, அவ பரிபூர்ணமா குணமாகி ஆயுள் ஆரோக்கியத்தோட குடும்பத்தோட நிம்மதியா சந்தோஷமா வாழணுங்கிறது இவாளோட கோரிக்கை. ஸ்ரீநாத் சதய நட்சத்திரம், இவாளுக்கு சர்ஜரி வேணும்னு சொல்லியிருக்கா. ஆனா அவ சீக்கிரமாவே எந்தவித சர்ஜரியும் பண்ணாம பரிபூர்ண சுகம் அடையணும் அப்படிங்கிறது இவ வீட்டாரோட கோரிக்கை. கோட்டை துரை திருவாதிரை நட்சத்திரம், யோகிச்சரண் மூல நட்சத்திரம், இவ ரெண்டு பேருக்குமே சீக்கிரமா நல்ல வரன் கிடைச்சு ஆயுள் ஆரோக்கியத்தோட குழந்தை பாக்கியத்தோட சகல சம்பத்தோட உங்களுடைய அனுகிரகத்தோட பல காலம் நிம்மதியா வாழணுங்கிறது இவ வீட்டாரோட கோரிக்கை. ரத்னபிரியா ஹஸ்த நட்சத்திரம், இவாளுக்கு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ் வந்து சீக்கிரமா இவா சைடில் சாதகமாக முடிஞ்சு அவள் அதுலேருந்து வெளிப்பட்டு அவளுக்கு சீக்கிரமாக கல்யாணமாகி குழந்தை பாக்கியத்தோட சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா மன அமைதியாக வாழணுங்கிறது இவாளோட கோரிக்கை. பிரகாஷ் சதய நட்சத்திரம், வினோதினி புனர்பூச நட்சத்திரம், இவாளுக்கும் விக்னேஷ் மிருகசீஷ நட்சத்திரம், சிவகவிதா திருவோண நட்சத்திரம், இவாளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிறது பல வருஷமா இவா கோரிக்கை வச்சுட்டு இருக்கா. சுவாமி நம்மள்ட்ட கோரிக்கை வந்ததுலேருந்து இவாளுக்காக நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இவாளுக்கு அழகான அருமையான ஆரோக்கியமான ஒரு குழந்தை பிறக்கணும், உங்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்துல அந்த குழந்தை நன்னா வாழணும், ஒற்றுமையா குடும்பத்தை வச்சுக்கணும், அனுசரணையா இருக்கணுங்கிறது இவா வீட்டாரோட கோரிக்கை. சுராசாயி உத்திராட நட்சத்திரம், இவாளுக்கு சீக்கிரமா பொருத்தமான நல்ல வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறமா நல்ல வரணமயனம், குழந்தை பாக்கியம் உண்டாகணும், குடும்பம் சுபிக்ஷமா வாழணும் அப்படிங்கிறது இவா வீட்டாரோட கோரிக்கை. நந்தினி அனுஷ நட்சத்திரம், கிருஷ்ண கிருஷ்கண்ணன் உத்திராட நட்சத்திரம், இவாளுக்கு மூணாவது குழந்தையா ஒரு ஆண் குழந்தை பிறக்கணுங்கிறது ஆவல், அதை கூட பிறக்கணும் அப்படிங்கிறது இவா வீட்டாரோட கோரிக்கை. அது எங்க கண்ணீரோட உங்க பாதத்துல சமர்ப்பிக்கிற அத்தனை கோரிக்கைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீள். ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடந்துட்டு இருக்குன்னு கேட்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கு சுவாமி. இதை பரிபூர்ணமா எப்பவும் சித்தியாக்கி கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் ஜெய் ஓம் ஜெய்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தாய வித்மகே.